நாம் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்கும் என்று கூறுவார்கள். அந்த வகையில் thirumavalavan தனக்கு மத்திய அரசு பாதுகாப்பு கிடைக்கும் என நினைத்திருந்த வேளையில் ஒரே வீடியோ அவரின் ஒட்டுமொத்த கனவையும் மாற்றியிருக்கிறது. thirumavalavan காரில் இருக்கும்போதே விசிகாவை சேர்ந்த சில தடியர்கள் வழக்கறிஞரை தாக்கினர். இந்த வீடியோவை பொதுவெளியில் வெளியிட்ட annamalai கடுமையாக thirumavalavanஐ கண்டித்திருந்தார். திமுக தரப்பிலும் கடுமையான எதிர்வினை thirumavalavanுக்கு கிடைத்தது. உடனே இரவு நேரத்தில் வீடியோ வெளியிட்டு மழுப்பினார் திருமா. இந்த சூழலில்தான் தனக்கு நெருக்கமானவர்களிடம் புலம்பியிருக்கிறாராம் திருமா. உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு நடந்த கொடுமை குறித்து கண்டிக்க நான் முன்னெடுப்பு எடுக்க எனக்கே இந்த வழக்கறிஞர் விஷயம் எதிராக திரும்பி போச்சே. மத்திய அரசின் ஒய் பிரிவு பாதுகாப்பாச்சும் கிடைக்கும் என விசிகவினர் போராட்டம் நடத்தினர். ஆனால் அதையும் annamalai ஒரே வார்த்தையில் முடித்து விட்டார். thirumavalavanுக்கு எதுக்கு அண்ணே இசட் பிரிவு பாதுகாப்பு, மக்களை அடிக்கவா என annamalai பேசிய வீடியோ தற்போது குக்கிராமங்களில் உள்ள வாட்ஸ்அப் குரூப் வரை பரவி திருமாவின் மத்திய அரசு பாதுகாப்பு கனவிற்கு முற்றுப்புள்ளி வைத்திருப்பதால் annamalai பெயரை சொல்லி புலம்பி வருகிறாராம் திருமா. annamalai thirumavalavanுக்கு எதுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு, மக்களை அடிக்கவா என எழுப்பிய கேள்வி சரியா தவறா என உங்கள் கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள்.
thirumavalavanுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கட்சியினர் வந்து போராட்டம் ஈடுபடுறாங்க.
மக்கள் அடிக்கிறக்கா? thirumavalavan அவர்களுக்கு இசட் பிரிவு கொடுத்து அதை வச்சு மக்களுக்கு அடிக்கிறக்கா? ஒரு ரோட்ல போறாங்க, டூ வீலர்ல ஒருத்தர் வர்றாரு, வண்டி முட்டி இருந்திருந்தாங்க. இது எங்க எல்லோருக்குமே நடந்திருக்கு, எல்லோருக்கும் நடந்திருக்கு. thirumavalavan எனக்கு நடந்திருக்கு. எல்லாம் ஃபர்ஸ்ட் நாம என்ன பண்ணுவோம், சாரி சொல்லுவோம், அவர் நல்லா இருக்காரான்னு பார்ப்போம், அவரை நியர்பை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக பார்ப்போம், அவருடைய உயிருக்கு உத்தரவாதம். ஏன்னா நம்ம தலைவர் என்கின்ற முறையில, சமுதாய பணியில் இருக்கிற முறையில அடுத்தவங்களை காப்பாற்ற வேண்டியது முதல் பொறுப்பு. இன்னைக்கு அண்ணன் thirumavalavan அவர்கள் மூத்த தலைவர். அவர் சமீபத்துல அவருடைய தொண்டர்கள் நடந்து கொண்ட விதத்தை ஏத்துக்க முடியுமா? ஃபர்ஸ்ட் மிரட்டுறாங்க, வண்டியை புடிக்கிறாங்க, புடுங்குறாங்க, ரெண்டு பேரும் வண்டியை புடிச்சு தள்ளி விடுறாங்க, அந்த வண்டி கீழே விழுகுது. அதை நாம பத்திரிகை நண்பர்கள்ட்ட படம் பிடித்து காட்டுறோம், பாருங்க இந்த மாதிரி நடக்குது. அதனால் thirumavalavan அவர்கள் முக்கியமான தலைவர், ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர், அதை பத்தி எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரு இடத்துல அவருடைய தொண்டர்கள் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பதற்கும் அண்ணன் thirumavalavan தானே பொறுப்பு. ஏன்னா காருக்குள் அவர் உட்கார்ந்திருக்காரு. இதுல ஆச்சரியம் அதிர்ச்சி என்னன்னாங்க, உச்சநீதிமன்றத்தினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் அவரை அட்டாக் பண்ணாங்கிற கூட்டத்துக்கு கண்டிக்க போயிட்டு திரும்ப வந்து இவங்களே ஒருத்தர் அட்டாக் பண்ணா எப்படிங்கன்னா, அதனால இசட் பிரிவு பாதுகாப்பு, ஒய்சி இதெல்லாம் வந்து மத்திய அரசு, ஆளுகின்ற மாநில அரசு அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் டீம் எடுக்கிறாங்க. நான் சர்வே டீம் எடுக்கிறாங்க, எடுத்து அவங்க ரிப்போர்ட் பண்றாங்க. அதுக்கு ஒரு கமிட்டி இருக்கு, செக்யூரிட்டி கேட்டகரைசேஷன் கமிட்டி. ஆனால் அண்ணன் thirumavalavan அவர்கள் அன்னைக்கு நடந்து கொண்ட விதம் முற்றிலும் தவறு. இதை சொன்னா நம்மளே 4 பேர் வந்து திட்டுறான், எப்படி நீங்க அப்படி சொல்லலாம் இப்படி சொல்லலாம். உண்மை தானே சொன்னோம். பப்ளிக்ல நீங்க அடிக்கலாமா, ஒருத்தருடைய வண்டியை உடைக்கலாமா?